ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் Boating பார்க்க வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் poolampatti. Poolampatti Boating வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு சில போட்ஸ் தான் இருந்தது, ஒரு 2-3 போட்ஸ் மட்டும் தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு 7 போட்ஸ் அண்ட் ரீசெண்டாக வந்து எஸ்டர்டே வந்து ஒரு பெரிய போட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கறதுக்காக தான். இங்கே பாருங்கள், அந்த காவிரி ஆறும் அது அந்த ஹில்ஸ் வந்து சித்தேஸ்வரன் மலைன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் சேர்ந்து ஒரு இந்த ஏரியாவே வந்து இந்த குட்டி கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம குறிப்பாக பார்க்க வந்தது அந்த பெரிய போட்டுக்காக தான். அந்த பெரிய போட் வந்து இப்போ ஒரு ட்ரிப் போயிருக்குது, அது இனிமேல் தான் உள்ளே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஒவ்வொரு ஃபேமிலிஸ் நிறைய வந்திருக்காங்க இங்கே Boating போகிறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் ஃபுல் க்ரௌடாக தான் இருக்கும். இங்கே ஃபிஷ் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்கனால இங்கே Boating போயிட்டு அங்கே வந்து ஃபிஷ் ஸ்டால்ஸில் ஃபிஷ் சாப்பிட்டுட்டு வீக்கெண்டில் மக்கள் வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே லாங்கில் தெரியுது பாருங்கள், அந்த பெரிய போட்டு வந்து இப்போ உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கு. ஸோ குறிப்பாக இந்த பெரிய போட்டுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுக்க வந்தோம். ஸோ இந்த போட்டு வந்து ஆக்சுவலி வந்து கேரளாவிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கிறதுலே வந்து இப்போ தான் இது வந்து பெரிய போட்டு ஒன்று வந்து இந்த இடத்துக்கு வந்து நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு போட்டு பாருங்கள், குட்டி போட்டு வந்து ட்ரிப்புக்காக கிளம்பிருச்சு. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ எண்டில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அங்கே பாருங்கள், அந்த பெரிய போட்டு வந்து உள்ளே இப்போ எல்லாத்தையும் ஒரு ட்ரிப் காட்டிட்டு இப்போ எல்லாத்தையும் இறக்கி விடுறதுக்காக வந்துட்டு இருக்கு. ஸோ ஜேசன், தெரியுதா போட்டு?
தெரியுது.
பெரிய போட்டு வருது. இது என்ன ஊரு சொல்லு?
இது என்ன ஊருனா poolampatti ஊர்,
ஓ, யார் ஊரு?
பாட்டி ஊர்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த போட்டு இப்போ உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கு. ஜேசன் நானும் தான் இது பார்க்க வந்தோம். ஸோ இது உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவாக மேக் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வீக்கெண்டில் எங்கேனாச்சும் வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கும் நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். இங்கே நியர்பை metturdam இருக்குது, இங்கே பிரிட்ஜ் இருக்குது, பக்கத்தாண்ட வந்து குட்டி பார்க் இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணலாம். அதுவும் ஈவினிங் டைம் வந்தால் அந்த சன் செட் ஆகிற டைம் அந்த ஒரு கிளைமேட் நல்லா இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த போட்டில் வந்து நம்ம ஒரு ட்ரிப் போகிறதுக்கு இங்கே எனக்கு தெரிஞ்ச தகவல் படி ஒரு 100 ரூபா பர்சனுக்கு 100 ரூபா சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்திலே நாங்கள் இந்த போட்டில் ட்ரிப் போயிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Thank you friends.
சப்போர்ட் பண்ணுங்க.